ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான வெங்காய வெள்ளை குருமா செஞ்சிடலாங்க. பெரிய வெங்காயம் இருந்தால் மட்டும் போதும், சூப்பராக செஞ்சிடலாம் சீக்கிரமாக. சரிங்களா? நான் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், நீள நீளமாக. நீங்களும் அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஆளுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு நாலு பேர்த்துக்கு செஞ்சேன், நிறையாவே தான் செஞ்சேன். மூணு வெங்காயம் போட்டிருக்கிறேன். சரிங்களா? எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி ஒரே ஒரே ஒரு பட்டை, பிரிஞ்சி இலை அரை போட்டுக்கோங்க, அன்னாச்சி பூவு, சோம்பு அரை ஸ்பூன். சரிங்களா? போட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுடலாம். மூணு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணது. வெங்காயம் இருந்தால் மட்டும் போதும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது பூரிக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். எப்போவுமே ஒரே மாதிரி குருமா சாப்பிட்டுருக்கிறது போர் அடிக்கும். செய்யறக்கும் கொஞ்சம் அதை இதையும் அரைக்கணும், அந்த மாதிரி எல்லாம் நிறையா வணக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சரி, நல்லா வணங்கட்டும். சரிங்களா? நல்லா வெங்காயம் கொஞ்சம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளி போடாமல் கூட செய்யலாம். தக்காளி போட்டாலும் நல்லா தான் இருக்கும், போடலைனாலும் நல்லா இருக்கும். ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளி அதை கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டுங்க அது பாட்டுக்கு வணங்கட்டு. உப்பு போட்டு மூடி வச்சோம்னா தான் கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வேகும். அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய் ஒரு கா மூடி அளவுக்கு தேங்காய், ஓகேங்களா, அதை சிறுவி வச்சுருக்கிறேன். அதை அரைக்கணும், நம்ம அரைச்சிக்கலாம். சரிங்களா? கால் மூடி அளவுக்கு தேங்காய் போட்டுட்டு ஒரு பத்து பல் முந்திரி முந்திரி பருப்பு, சரிங்களா, அதையும் போட்டு இது தாங்க அரைக்கிற பேஸ்ட்டு. சரிங்களா? இது விஸ்குன்னு நல்லா அரைச்சி இதுக்குள்ளே ஊற்றிடுறேங்க. அவ்வளோதாங்க குருமா, சூப்பரான குருமா ரெடி ஆயிரும். சரிங்களா? தண்ணி கொஞ்சம் எல்லாம் ஊற்றிக்கங்க. ரொம்ப கெட்டியாக வச்சிங்கன்னா அது முந்திரிக்கிறனால கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக போகும். தண்ணியோடு இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உப்பு போட்டு கொஞ்சம் மூடி வச்சு கொதி வந்தோடனே கொத்தமல்லி இலை தூவி இறக்குனிங்கன்னா அருமையான குருமா ரெடி ஆயிருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. அது பூரிக்கு போயிட்டே இருந்தது, நல்லா இருந்தது. வித்தியாசமாக அந்த வெள்ளை குருமா சூப்பராக இருந்தது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. என்னோடய சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா பண்ணிக்கோங்க. சரிங்களா? தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஏன்னா இது நம்ம இது வந்து கெட்டியாகும், அதனால் கொஞ்சம் தண்ணியெல்லாம் நிறையா ஊற்றி மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா கொதித்து வரையில் குருமா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் மூடி வச்சிட்டோம்னா கொ குருமா வந்து நல்லா கொதித்து வர்றதுக்கு ரெடி ஆயிரும். அவ்வளோதானுங்க, கொதிச்சிருச்சு, போதும். கொத்தமல்லி இலை போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தது சாப்பிட்றது தான் நம்ம. சரிங்களா? அருமையான பூரி ரெடி ஆகிட்டுருக்குது. இப்போ சாப்பிட்றலாம். சரிங்களா? பாருங்கள், பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் வந்து நல்லா இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அருமையான குருமா ரெடிங்க. வாங்க சாப்பிட்லாம். என்னோடய சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூங்க.